தொடர்ந்து வாழ்த்துரைக்க வருகிறார் மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ்ச்செல்வி அவர்கள்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. தமிழுக்கு என் தலைவணக்கம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்ட அனைத்து தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். தமிழ் தேச அரசியல் வரலாற்றில் புதிது. அந்த தமிழ் தேசிய அரசியலை வைத்து ஐம்பது பேர் கொண்ட கூட்டமாக இருந்ததை லட்சம் லட்சமாக பெருகச் செய்த என் தம்பி சீமானுக்கு முதற்கண் நன்றி. விடுதலை போராட்ட களம் வெள்ளையனை எதிர்த்தது. அப்படி ஒரு போர் நாம் வரலாற்றில் தான் படித்தோம். ஆனால் இன்று திராவிடரை எதிர்க்கிற போர், பரங்கியரை துரை என்ற காலமும் போச்சே, பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சே என்று பாரதி பாடினார். என் தம்பி சீமான் ஈவாராவை பெரியார் என்ற காலமும் போச்சே, திராவிடரை தமிழர் என்ற காலமும் போச்சே. இதை ரொம்ப கவனிக்கணும். திராவிடரை தமிழர் என்ற காலமும் போச்சே. என்ன ஒரு அறியாமை இருட்டில் நாம் இருந்தோம். வெட்கமாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு அறியாமை இருளா. ஒருத்த அக்னி குஞ்சொன்று கண்டேன், அங்கொரு காட்டினில் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு. அந்த தீப்பொறியை வச்சது என் தம்பி சீமான். பயப்படாதீங்க, அச்சப்படாதீங்க. என் தம் நீங்க இருக்கீங்க சுத்தி, நீங்க ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற ஒருத்தன் நாம் தமிழர் கட்சிக்கு யாராவது சேர்ந்து அவன் எப்படி வட்டனா இருப்பான் தெரியுமா? சொல்லட்டுங்களா? தன் உழைப்பால் வாழ்பவனாக இருப்பான். எதிரிய பார்த்தாலும் நேருக்கு நேர் மோதுவான். கொஞ்சம் யோசிச்சு அறிவோடும் சட்டத்தோடும் மோதுவான். என்ன வரலாற்றை ஏற்படுத்தி விட்டார் சீமான். தன் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் கூட கவனிக்காம. ஒரே செய்தி, இது புகழுரைக்காக அல்ல, பாவேந்தர் பேத்தி நானு புகழ்ந்து பேச மாட்டேன். இல்லத்திலே நல்லவள் இருந்தால்தான் இப்படி ஒரு வீரன் வர முடியும்.
இல்லவள் இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மாடார்கடை. இது சொல்லியிருக்கான் வள்ளுவன். மாண்போட இல்லத்து இல்லத்தரசி போயிடே, நம்ம காட்சியில தானே பார்த்துப்போம், வரலாற்று காட்சியில தானே பார்த்திருப்போம். ஆ சுவாமி நீங்கள் சென்று வாருங்கள், வாருங்கள், திலகமிடுகிறேன். எங்கள் எங்கள் தங்கை கயல்விழி திலகம் விட்டு அனுப்பி இருக்கிறாள். என் வீட்டுல என் கணவர் இல்லாம ஒரு நாள் என்னால வாழ்க்கை நடத்த முடியல, தேவைப்படுது. தாயே வணங்குகிறேன். ஒரு நாள் இல்லாம நம்மால் நடத்த முடியாத போது போய் வா மகனே, போய் வா கணவனே, போய் வா கணவனே என்று நீங்கள் தமிழ் போருக்கு எங்களை இங்க அனுப்பாவிட்டால் இது நடந்திருக்காது. நீங்க ஒன்னும் பாட்டி இல்ல, சின்ன பொண்ணு. அதனால எனக்கு இன்னுமே அது உங்க மேல பன்மடங்கு பன்மடங்கு மதிப்பு ஏற்படுகிறது. அடுத்து நம்ம வீரர்கள் பத்தி நான் சொல்லியே ஆகணும். பல வேறுபாடுகள், பல குழப்பங்கள், ஆனா ஒரே நோக்கம். அடி எதிரி பார்த்தா பெரிய அளவுல வரா மாதிரி இருக்கு. ஆனா தம்பி சீமான் சொல்றது போல கொள்கையே இல்ல, கவலையே படாதீங்க, கொள்கையே இல்ல. நம்ம இனிப்பு பண்டங்களை அப்படி பெரிய இனிப்பு பண்டம்னு ஒண்ணு கொள்கையை வச்சுட்டு இருக்கோம். படிக்கிற ஒவ்வொருத்தரும் ரொம்ப விழிப்புணர்வு வந்துச்சு. ஒரே முறை நான் யோசித்து பார்த்தேன். தம்பி சொன்னாரு ஒரே வார்த்தை, இன்னும் எத்தனை தேர்தலை பாக்குறது, எப்ப வெற்றி கிடைக்கிறது அப்படி யோசிச்சு பார்த்தேன். அப்ப தம்பி சொன்னாரு, மக்கள் பாவம். ஒரே வார்த்தை தான், மக்கள் பாவம். நாம போரிடுவோம், தேர்தல் காலத்திலே நிற்போம், நிச்சயமாக மக்கள் நம்மை திரும்பி பார்ப்பார்கள். இந்த போலித்தனமான இந்த திரை கவர்ச்சி கூட்டத்துக்கெல்லாம் மயங்க மாட்டார்கள். ஒன்றே ஒன்று சொல்லி நான் முடிக்கிறேன். பாரதிதாசன் பாண்டியன் பரசிலே சொல்வதாக, ஒரு வீரன் சொல்வதாக, கதைத்தலைவன் சொல்வதாக ஒரு பாடல் வரும். எனையின்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமென்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் திணையளவு நலவேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும். பனையளவு நலவேனும் தன்னலத்தை பார்ப்பேனாயின் மக்களிலே பதறியாவேன். உன்னை ஒன்று வேண்டுகின்றேன் ஐயா, எந்தன் உயிர் ஒன்று உண்டு என்றான். தம்பி சீமான் உங்களுடைய உயிரை கேட்கவில்லை, உங்கள் உழைப்பை கேட்கிறார். அந்த உழைப்பின் எழுச்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே தந்து மாபெரும் வெற்றியை இலக்காக கொண்டு பயணம் தொடங்குவோம். எதிரிகள் அச்சப்பட, எதிரிகள் பயந்து சாக, இப்பவே பயந்துட்டு இருக்கான், பொதுக்குழு கூட்டத்துக்கே பயப்படுறாங்க. ஆனால் நாம் களத்தில் நின்றால் எப்படி இருக்கும் என்று நினைத்து பாருங்கள். அனைவருக்கும் மீண்டும் வெற்றி பயணத்தை நோக்குகிற ஒரு புரட்சி வாழ்த்துக்களை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.